நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகத்தில் பெண்களுக்கு 50,000 என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தற்பொழுது தமிழகத்தில் சட்டப்பேரவை நிகழ்வு நடைபெற்று வருகிறது. அதில் பல்வேறு அறிவிப்புகள் அவ்வப்போது வெளியாகியுள்ளன. அந்த வகையில் கைம்பெண்கள், கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிவுற்ற பெண்கள், ஆதரவற்ற பெண்கள் மற்றும் பேரிளம் பெண்களில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள 200 பயனாளிகளுக்கு சுய தொழில் செய்ய தலா 50,000 ரூபாய் வழங்கப்படும் என்று சட்டப்பேரவையில் தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. 50 லட்ச நிதியில் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு முதல்வரின் ஆராய்ச்சி உதவி திட்டம் செயல்படுத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தாரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெண்கள், குறிப்பாக கைம்பெண்கள், கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிவுற்ற பெண்கள், ஆதரவற்ற பெண்கள் இவங்களாம் இருப்பாங்க இல்லையா, இதுல வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய 200 பயனாளிகளுக்கு சுயதொழில் செய்யறதுக்கு 50,000 ரூபாய் வழங்கப்படும் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.